Gem Singers.
இது கானா ஃபெஸ்டிவலே.
முத்து.
சொல்லுங்க ஸ்ரீ.
ஓகே, யார் வந்து பாட போறாங்க நெக்ஸ்ட்?
யார் வந்து யாரை கூப்பிடலாம்?
அயூப் அவங்கள கூப்பிடலாமா?
எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டு யாருக்கு வந்து பாடலாம் யாரு கூப்பிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே என்கிட்ட கேட்குறது.
சரி, ஓகே Ayub.
சரி, Okay, let's welcome Ayub.
போவோமா நம்ம பொருள் காட்சி, நம்ம சேர்ந்ததுக்கு அந்த கடவுள் சாட்சி. போவோமா நம்ம பொருள் காட்சி, நம்ம சேர்ந்ததுக்கு அந்த கடவுள் சாட்சி. மனச நோகடிச்சிட்ட என்ன மறந்து வெகு தூரம் போயிட்ட. மனச நோகடிச்சிட்ட என்ன மறந்து வெகு தூரம் போயிட்ட. என் கண்ணே எனக்கு பதில் சொல்லு, உன்கிட்ட பேசணும் கொஞ்சம் நில்லு. போவோமா நம்ம பொருள் காட்சி, நம்ம சேர்ந்ததுக்கு அந்த கடவுள் சாட்சி. ஆசை காட்டி ஏமாத்திட்ட என்ன நீ மறந்துட்ட, சரிதானா சரிதானா? என்கிட்ட நீ பேசும்போது கொஞ்சம் விய பக்கத்துல இதுதானா இதுதானா? குளிரில் நடுங்கித்தான் ஜோரம் வந்து படுத்துட்ட, கூட்டு போனேன் டாக்டர் கிட்ட. என்கிட்ட நீ பேசும்போது சாட்டிங்கில் தருவிய உம்மா உம்மா. பனி போல என்ன நீ உருக வச்சிட்டடி ஐசா. என்கிட்ட நீ பழகி நான் பார்த்துட்டடி பைசா. என்ன விட்டு நீ போயிட்டியடி சத்தியமா உன்னை மண்ண பேண்டி. போவோமா நம்ம பொருள் காட்சி, நம்ம சேர்ந்ததுக்கு அந்த கடவுள் சாட்சி.
ரொம்ப சூப்பரா பாடுனீங்க. நீங்க எப்படி பாடுனீங்கன்னு ஜட்ஜஸ் கிட்ட கேட்டுருவோமா?
ஆ நன்றி. கண்டிப்பா கேட்கலாம்.
சரணா.
ஐயோ
அண்ணா சொல்லுங்கண்ணா.
இல்லை, அப்படி இல்லை. அது லிரிக்ஸ் கூட அந்த உம்மா அதெல்லாம் ப பண்ணி அது எப்படி அது புரியல. ஒரு நிமிஷம் அந்த இடம் மட்டும் பாடுங்க.
ஆசை காட்டி ஏமாத்திட்ட என்ன நீ மறந்துட்ட, சரிதானா சரிதானா? உன்கிட்ட நான் பேசும்போது கொஞ்சம் விய பக்கத்துல இதுதானா இதுதானா? குளிரில் நடுங்கித்தான் ஜுரம் வந்து படுத்துட்ட, கூட்டுன்னு போனேன் டாக்டர் கிட்ட. என்கிட்ட நீ பேசும்போது ஒண்ணு கேட்டா தருவிய உம்மா உம்மா.
அந்த உம்மா கொடுக்குறதுல மட்டும் கரெக்டாக ஞாபகமாக இருக்கிற, ஆனால் அதுக்கு முன்னே வார்த்தைகளை தப்பு பண்ணிடுற. உம்மா கொடுக்குறத மட்டும் அடிச்சு சொல்கிற கரெக்டாக.
எப்படி இப்போ அவங்கள குழப்பி விட்டீங்க, நம்ம என்ன கேட்குறேன்னு பதில் சொல்ல மாட்டா போல. இப்போ
இல்லை, இதுக்கப்புறம்
ஓகே, நான் மார்க்ஸ்க்கு போயிடலாண்ணா.
இப்போ செவன்.
ரவிப்பா
ஆறு.
ஆறு செவன்
செவன்.
நன்றி.
total twenty marks.
Twenty marks.
ஓகேவா?
என்னெல்லாம் மிஸ்டேக் சொன்னாங்களோ அதெல்லாம் வந்துட்டு
சத்தமாக சொல்லணுமா?
கண் ஆ நான் கரெக்ட் பண்ணுறோம் கண்டிப்பாக.
நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே
உணர்ந்துக்கிறேன் நான் கண்டிப்பாக. இதுக்கு மேலே நான் கரெக்ஷன் பண்ணிப்பேன் அவங்க சொல்கிறத கேட்டு கண்டிப்பாக.
ஓகே ஓகே கண்டிப்பாக.